ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெட்டுமணிக்கு போயிருந்தோம். சரி, அங்கே மீன் விற்றுட்டு இருந்தாங்களா, சரி சும்மா போய் பார்க்கலான்னு பார்த்தா மீனோட ரேட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ புயலெல்லாம் வந்து மீனெல்லாம் கிடைக்கல, ரொம்ப ரேட்டு. ஆனால் இங்கே பாருங்கள், குட்டி பாறை மீன், இவ்வளோ மீனுமே 50 ரூபா தான். நிறையா இருக்குது மீனில். இந்த மாதிரி சின்ன சின்ன மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மீன் ஃப்ரெஷ் மீன் சொல்லுவாங்க. ஆனால் மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. அப்படியே கழுவி எடுத்துட வேண்டியதுதான், பூ மணலாக இருக்குது மீனில். அடுத்து என்ன மீன் பார்த்திங்கன்னா, அடுத்து நம்ம ரெண்டாவதாக வாங்கியிருக்க மீன் கிளாத்தி மீன். கிளாத்தி மீன் எத்தனை? 5 கிளாத்தி இருக்குது. 5 கிளாத்தியுமே 50 ரூபா தான். இது ஒரு கூறு வச்சுருந்தாங்க, சின்ன சின்ன கூறாக மீன் போட்டு வச்சுருந்தாங்க. பாருங்கள், 5 கிளாத்தி மீன் 100 ரூபா தான். கருப்பு கலர் கிளாத்தி. இதுதான் மீன்லையே சட்டை போட்ட மீன், கிளாத்தி மீன் சொல்லுவாங்க. கருப்பு கலர் இந்த கிளாத்தி மீன் 50 ரூபா. அஞ்சனா இருக்குது. ஒரு மீன் 10 ரூபா ரேட்டு தான் வருது. கார மீன். அடுத்து மூணாவதாக என்ன மீன்னா, இங்கே பாருங்க, இது வந்து பாறை மீன். பாறை மீன் வந்து 4 மீன் வாங்கியிருக்கு. 4 மீனும் 100 ரூபா தான். பெரிய பெரிய பாறை மீன். ஆனால் இது 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த பாறை குட்டி வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறதுக்கு ஆளே இல்லை, எல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், 4 மீன் பெரிய சைஸ் மீன் தான். பெரிய சைஸ் இந்த 4 மீனும் 100 ரூபா. அப்புறம் இந்த கார மீன் வந்து 50 ரூபா. கிளாத்தி மீன் வந்து அஞ்செண்ணம் 50 ரூபா. ஆனால் இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுத்துமே மீன் வாங்குறதுக்கு ஆளே இல்லை. எல்லாரும் அப்படி மீனை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு மீன் ரொம்ப மலிவுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் அங்கே மீன் வாங்கியிருக்கோம். இல்லைன்னா வீட்டு பக்கத்துலேயே கொண்டு வரவங்ககிட்ட வாங்குறது, இங்கேயே தான் வாங்குவோம், வெளியே வாங்குறதில்ல. இன்றைக்கி பார்த்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது 4 மீன் 100 ரூபா. வரி மஞ்சக்காரை, மஞ்சக்காரை அது நிறைய இருக்குது. அள்ளி போட்டு ஒரு என்ன சொல்கிறது, இந்த பாருங்கள், எவ்வளோ அள்ளுனாலும் வந்துகிட்டே இருக்குது. அவ்வளோ மீன். கிளாத்தி மொத்தம் 200 ரூபா. யாராவது இந்த ஏரியா சைடில் உள்ளவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெட்டுமணியில் போய் மீன் வாங்குங்க. ரொம்ப சீப்பாக நல்ல ரேட்டில் கிடைக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.